பாலம்.
அண்ணா வந்து தெரியும் பசிக்குது.
இப்படி போற வராங்கள கதைக்காடா தூக்கி கொண்டு விடுவாங்க உள்ளே.
என்னோட காசு இல்லை.
புள்ள பிடிக்கிற
அடா தம்பி ஆரப்பாக்க பிள்ளைபடிக்காரன் கிடக்கு.
இவனை பார்க்க பிள்ளை குடிகாரன் மாதிரி இருக்கோடா.
இவனை பார்த்தா பூதமா இல்லையா அவங்களுக்கு?
ஆர தம்பி சத்தோடா தம்பி யாரப்பாக்க பிள்ளைபடிக்காரன் கிடக்கு.
ஒரு பூதமா
இதுதான் போய், அது உண்மை, இது போய்.
ரெண்டுமே போயிடா வெளிக்கிட்டு வர லேட் ஆச்சு.
அந்த இந்த இடத்தின லொக்கேஷனும் நான் உங்களுக்கு கீழே கொடுத்துக்கொள்வேன். நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திருப்பி அடிக்கடி வரக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
லொக்கேஷன் கீழே கொடுக்குறான் அவளா. அடே
அண்ணா விடுற நல்லா ஃபாஸ்ட்டாக பழகிட்டாரு.
ஓ பழைய என்ன ஓ பாசு இல்லாட்டி இந்த வியாபாரம் செய்யல.
4 வருஷமாக வச்சுக்கிறதுல அண்ணாக்கு பழகிட்டு நல்லா. ஓ
ம்
அடே என்ன பஞ்சு ரூபா இது?
முட்டையப்பம்
முட்டுடா.
முட்டையப்போ
எப்படி இருக்கு? என்ன பெப்பர் எல்லாம் தூவி அவசர அவசரமாக சாப்பிட்றான்டா.
ம் பக்கத்தில் நிற்கிறவனா பயமா கிடக்கு.
ஏன்னா உண்டை முதல்ல உண்டையை சாப்பிட்டாண்டதாலையோ. அனைத்துலருக்கும் வணக்கம். எங்கடா போறான் அவன்?
அப்பம் அப்ப கடைக்கு விட்டு வந்துட்டு appam.
அனைத்துலருக்கும் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்தாங்க என்றால் அப்பா கடைக்கு வந்து நாங்கள் பின்னால் இருக்குது. அதாவது வந்து வேல்முருகன் அப்பா கடைக்கு தான் வந்தாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தோம் என்றால் அதில் கெட்டப்பல் சந்தி இருக்குன்னு ஆரியலோ சந்திலேருந்து அப்படி இங்கால வந்து பலாரி ரோட்டில் வர்றோம். கெட்டப்பல் சந்தி அப்படியே அங்கால திருப்பி காட்டுங்க.
அது என்ன சந்தி அது?
அங்கால வந்து இது இலுப்பியடி சந்தி, இலிப்பிடை சந்தி இல்லையே?
அவன் காட்ட மாட்டான் அவன்.
ஓ இலிப்பிடை சந்தி, இலிப்பிடை சந்தி.
ஓ இலிப்படி சந்தி
இந்த ரெண்டுக்கும் இடையில வந்து வேல்முருகன் அப்பா கடை என்று அதில் போர்டோட இருக்குது கடை.
எங்க இடையில காணையில் நடுவில் இடையில நீ சார் ரோட்டு கரையா இடையில இருக்கிறது.
என்னது இங்கே இருக்குடா? ரெண்டுக்கும் இடையில ரோட்டு கரையா இருக்கு. சரியே இருக்குது.
ஆ சரி,
வேல்முருகன் அப்ப கடை இருக்குது. இங்கே வந்து 3 வகையான appam இருக்கு. அதை நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். மற்ற அன்னாட கதைச்சு எப்பப்போ துறக்கிறது, என்னென்ன நாளில் துறக்கிறது சொல்லுங்க.
மூன்று வகையான appam இருக்கு.
ஓ
அதான் சாப்பிட்டு பார்க்க போகணும்டா. மூன்று appam தானே ஒரு ஆளுக்கு.
வேணும் உங்களுக்கு எத்தனை தர்றது? அதே வயிறு ரஞ்சிடுங்களா?
அட இங்கதான் appam சாப்பிட்டா சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம்டா.
சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். நீங்கள் பிறகு வந்து நாங்கள் போனால் அப்புறம் நீ சாப்பிட்டு கொண்டு நான் பிறகு வந்து உன்னை ஏற்றுறேன். ஓகே, நாங்கள் என்ன இருக்குன்னு எல்லாம் கேட்டுக்கொள்ள போகிறோம். மற்ற வந்து இந்த இடத்தின லொக்கேஷனும் நான் உங்களுக்கு கீழே கொடுத்துக்கொள்வேன். நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திருப்பி அடிக்கடி வரக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
லொக்கேஷன் கீழே கொடுக்குறான் அவளா.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அடே
ஐயோ
ஏன்டா இப்படி மொக்க காமெடியில் அடிக்கிற?
ஆ சரி சரி ஆ சரி
பேசாம இரு. சரி ஓகே, நாங்கள் வாங்க இப்போ காணொலிக்கு போவோம்.
காலை காலை போய் உழுக ஓப்பன் உழுக ஓப்பன்.
இந்த குலா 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 குலா.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டோம் அப்பா கடைக்கு. சரியோ, என்ன பிரச்சனை?
ஓ
ஏன் அப்பா சாப்பிடாம இருக்கிறோம்?
ஒருத்தன்டா வாரம் 20 நிமிஷம் வாரன்னு சொன்னான் சரியா.
ஆ
இந்த கொக்கியில இருந்து வாரத்துக்கு 20 நிமிஷம் சரி. அவன்கிட்ட ஸ்பீடுக்கு ஓகே 20 நிமிஷம் ஓகே. ஆனால் வந்து இப்போ நாங்கள் அரை மணி அதுக்கு மேலே ஆயிட்டு
சொன்னோன்னே 20 போய் நில்லு, நான் வந்துடுவேன், 20 நிமிஷத்தில் வந்துடுவேன்னு சொன்னான்.
போயிட்டு திரும்பி 16 சொன்னோம். அங்கே திரும்பி பார்த்தா காணல.
அங்காளி பக்க தலைவர் இல்லை, இங்காளி பக்க தலைவர்.
ஏன்டா அப்படி ஏமாத்தி வந்தேன்? நான் என்ன டைம் பஞ்சுவாலிட்டி ஒருத்தனுமே இல்லைண்ணே.
கெப்பில் நீ இப்படி சொல்லுவேன் நினச்சி தானே வீடியோ எடுத்திருக்க மாட்டேன்டா.
அட உண்மைடா நான்டா ஒரு டைம் வண்டா போய் பிந்தி வந்திருக்கேன் அப்படியா? ஆ
எப்போ பிந்தி வரையில நீ?
அடுத்த பள்ளியில் படிக்க டீச்சர் நான் சொன்னேன். தமிழ் படிப்பிக்க இல்லை, தமிழ் படிப்பிக்க டீச்சர் நான் சொன்னேன் இல்லை சொல்கிறேன்.
இப்போ இல்லை இல்லை இப்போ இந்த மெசேஜ் எடுக்கட்டு, நான் உனக்கு கால் பண்ணான்னு ஒன்றை வேண்ட ஒரு மெசேஜ் போட்டேன்.
அட சொல்கிறேன் பள்ளியில் படிப்பிக்க டீச்சர் நான் சொன்னேன். என் நேரத்துக்கு ஒத்த சொல் சங்க ரெண்டு படிப்பிக்க போயிடுவான்.
நேரத்துக்கு ஒத்த சொல் சங்கர். இப்போ நான் உங்களை காட்டுறேன், காட்டவோ பேசாம இருக்கணும். சரி, மகள்ராஜை தான் வெயிட் பண்ணியிருக்கிறோம்.
அடே
மகள்ராஜ் வந்தோடனே நாங்கள் அப்படியே appam வாங்கி சாப்பிடுவோம்.
ஆனால் நான் வெயிட் பண்ண மாட்டேன்னா என் பசிக்கு அப்ப வாசம் இங்கே வருதுடா.
அதானே, ஏன்னா வாசம் அடிக்குதானே என்ன செய்யறோம், அவனுக்காண்டி வெயிட் பண்ண வேண்டி இருக்கு.
அடே சாப்பாட்டுக்கெல்லாம் நண்பர்களை பார்க்கக்கூடாதாம.
சரி விரட்டும் விரட்டும்.
எவ்வளோ மரத்தில் நான் வரான்டா, அவர் பொறுப்பு இல்லை. வீடு எடுக்க சொல்ல பாரு.
ஹலோ, இங்கே appakkadai, Velmurugan appakkadai. ஓ போயிட்டேன். ஆ நீ எங்கே வந்து 20 நிமிஷத்தில் வர்றேன்னு வரையிலடா. அங்கே பஸ்ஸு பின்னால் ஒழிச்சு நிற்கேன் வா. இங்கே வீடியோ எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறேன்டா. டே வீடியோ எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறேன். 3xல போட்டு காட்டுறேன். நீ வெர்றேன்னு எடுத்துனா நீ ஒழிச்சதுங்க எடுத்துனா வா வா வா. வெர்றார் தலைவர். ஏன்டா ஏன் இப்படி லேட்டாக வர்றேன்? 20 நிமிஷத்துல இல்லை வர்றேன் நீ?
அடே 20 வருஷம் தான்,
ஆ அப்போ எத்தனை நிமிஷத்தில் வர்ற இப்போ?
20 வருஷம் தான்டா, 20 வருஷம்
ஆ வந்திருக்க வேண்டியது 6 மணிக்கு வந்திருக்கணும். 20 நிமிஷம்டா.
ஏழு வேலை.
5:40க்கு கோல் பண்ணேன். இங்கே 6:18.
நான் சொல்லுவேன் ரீசன் சொல்லுவா.
போகலாம். ரீசன் மைக் வாங்கிட்டு வரேன், இல்லை வரேன். சரி இப்போ சொல்லு, மைக் தந்தாச்சு, ரீசனை சொல்லு. திரும்பிஞ்சாலே ஆ சொல்லு ரீசனு. அதான்
டக்குன்னு இருக்கக்கூடாதா?
கற்கை நன்றி பாரதி கல்வி நிறுவனம்.
பிச்சையை புகையினும்டா, பிச்சையை புகையினும் கற்கை நன்று என்றடா.
இங்கே ஆட்டிய போடான் சொல்லு. பிச்சை புயினா காணையில.
அது அதான் இந்த பழமொழியடா.
சரி சொல்லு, ஏன் லேட்டாக வந்த சொல்லு.
காணையில் உண்மையை சொல்லுவா பொய்யை சொல்லுவா?
உண்மையை நீ அப்படியே பொய் தான் சொல்ல போற.
நீ எந்த சொல்லணும்னு சொல்லு.
சொல்லு, பொய்ய சொல்லு.
பொய்யன்றாடா வேலை கடைசி நேரம் தான்டா, அப்புறம் முடிய பார்த்து தான்டா வரணும்.
அப்ப பொய் ஓகே சரியா. உண்மை?
உண்மை என்றாடா வார வேலை பெட்ரோல் ரெண்டு அப்போ தள்ளி கொண்டு பெட்ரோல் அடித்து விட்டுட்டு அப்படி உதவியை சமூக சேவையை செய்து விட்டு
ஆ இல்ல இதுதான் பொய். அது உண்மை, இது பொய்.
ரெண்டுமே பொய்டா. வெளிக்கிட்டு வர லேட் ஆச்சு.
நல்லபடி எந்த காலம் உண்மையை சொன்னானே. ஓகே, நாங்கள் எங்கள் கடைக்கு வந்துட்டோம். வணக்கம் அண்ணா, உங்க என்ன பெயர்?
வணக்கம், என் பேர் அசோக்.
எவ்வளோ காலமாக இங்கே கடை இருக்கு?
இது 4 வருஷமாக ஆகுது எனக்கு.
4 வருஷம் ஆகுது. ஓகே, என்ன மாதிரி போகுது கடைகள், வியாபாரங்கள்?
வளமை என்ன நீட்டாக போய் கொண்டு
நல்லா போகுது. இப்போ வந்து அப்ப கடை வச்சுக்கிறீங்க. இப்போ இந்த ஐடியா உங்களுக்கு என்ன மாதிரி வந்தா அண்ணா?
இந்த இது நான் ஆரம்பத்தில் ஹோட்டல் தொழில் தானே, அப்போ தனியாக செய்வோம்னு சொல்லி.
ஆ தனியாக செய்யணும். ஓகே, இப்போ எங்கே கடை வச்சுக்கிறது என்ன மாதிரி பிரேச வைக்க காசு கொடுக்கணும் அப்படியா?
அது ஓ முனிசிபாலுக்கு
ஆ மற்ற என்னென்ன வகையான அப்பங்கள் இருக்கு?
எங்கள்கிட்ட 3 வகையான appam இருக்குது. ஒன்று பாலப்பம், மற்ற முட்டையப்பம், மற்ற சும்மா plane appam, சம்பளம்.
ஓகே, என்னென்னது? ஆ முட்டையப்பம், plane appam ஒன்று போய் போடாங்க. plane appam, பிளேன் அப்பத்துக்கு சம்பளம் கொடுப்பீங்க அப்படியே?
ஓ ஓ சும்மா சம்பளம், கட்டை சம்பளம்.
ஆ ஓகே.
ஆ
அண்ணா விடுற நல்லா ஃபாஸ்ட்டாக பழகிட்டாரு.
ஓ பழைய என்ன ஓ பாசு இல்லாட்டி இந்த வியாபாரம் செய்யல, என்ன பிஸியாக தான்.
4 வருஷமாக வச்சுக்கிறதுல அண்ணாக்கு பழகிட்டு நல்லா. ஓ ஆட்கள் நிறைய பேர் வரைக்க இதாக இருக்கும்.
ஓ என்ன வேலை விட்டு போகிற ஆட்கள் தானே அந்த வேலை வந்து.
ஓ இப்போ வந்து நான் கொஞ்சம் வேலைக்கு வந்தாலும் க்ரௌட் இல்லை, இன்னும் கொஞ்சம் போக போக ஆட்களாக இருக்கும்.
ஓ அதுதான்
இப்போ plane appam மண்டைக்கு என்ன விலை வரும் அண்ணா?
plane appam சோடி 80 ரூபா.
சோடி 80 ரூபா.
ஓ மற்ற ஒன்று வாங்கினா சோடி வாங்க, உங்களோட விருப்பம்.
ஒன்று ரெண்டு வாங்கலாம். சோடியம் வாங்கலாம். ஓகே ஓகே, சோடி 80 ரூபா.
நாங்கள் விற்கிற சோடி சோடி. முட்டையப்பம் ஒன்று 130 ரூபா.
ஒன்று நூற்றி, அது சோடி ரெண்டு வேறு.
ஆ ஒன்றும் வரும் சோடி.
என்ன அது கொஞ்சம் முட்டை விலைன்றதால இப்போ முட்டையப்பம் 130 ரூபா விற்கிறீங்கண்ணா.
ஆ முட்டை.
இப்போ முட்டை விலை கூடினா?
ஆ இல்லை முழு ஓ முட்டை விலை கூடினா 65 ரூபா விட்ட முட்டை.
ஓ
65 ரூபா முட்டை விற்கையில் 130 ரூபா விற்றேன். இப்போ 50 ரூபாய்க்கு அப்போ 130 ரூபா
130 தான் விற்றேன். 130. ஏன்னா முட்டை சொல்லல விலை சில கூடி குறையும்.
சொல்லிடுறா. அது சரி
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ பெருசாக தெரியாத அந்த வெயில் காலத்தில் முட்டை வாங்குறதும் பயமாக இருக்கும். என்ன
பயமாக இருக்கும். ஓ சில நேரம் என்னன்னு சொன்னால் டேமேஜான முட்டைன்னு வரும். ஆ கூட ஓகே
அது அந்த கூலாயிரும், அந்த நல்ல வெக்கையே கூலாயிரும்.
மற்ற இப்போ இங்கே சாப்பிட்டும் போகலாம் என்ன?
ஓ, இங்கே சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட் கூடவா இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஓ, என்ன இப்போ இங்கே நல்ல சுட சுட நல்ல முறை போயும் இருக்கு.
சுட சுட மற்ற பார்சலண்டா தெரியாது, மற்ற சாப்பாடு மாதிரி இல்லை தானே.
மற்ற சாப்பாடு மாதிரி இல்லை.
அப்பம்ண்டா கொஞ்சம் நசீர தன்மை கூட.
இப்போ நாங்கள் அப்படி என்ன செய்வோம்னா, நாங்கள் ஒரு கொட் பாக்ஸ் கொண்டு வந்து வச்சு தாண்டி கொண்டு போகணும்.
அப்படிதான். ஆ
பாருங்க அண்ணா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போடுறாங்கன்னு பாருங்க.
ஆ இப்போ அந்த ஆக்கள் பிஸி டைமில் கொஞ்சம் குயிக்காக கொடுக்கணும். அப்போ நான் ஃபாஸ்ட்டாக போட்டே பழகி
குயிக்காக கொடுக்கும். ஓகே, இப்போ வந்து வேறு ஏதாவது அப்பங்கள் ட்ரை பண்ணுற ஐடியா இருக்கா இல்லாட்டி இந்த மூணு தான்?
இதுக்கு தான் ஐடியாக்கள். இதுக்குள்ள இந்த பொக்கியாக இருக்குது, இதில் நின்று செய்யலாம் இருக்குது. அதனால அந்த ஐடியா ஒன்றும் எடுக்கல, எனக்கு நிற்கலாம் இருக்குது.
நான் இப்போ இதில் ரெண்டு கதை கேட்க எனக்கு வெக்க அடிக்குது.
அதனால அந்த ஐடியா ஒன்றும் இல்லை. சும்மா இதோடய நார்மலாக போகுது தானே, பிரச்சனை இல்லை.
நார்மலாக போ. ஓகே ஓகே.
பார்ப்போம் பிறகு பார்த்து செய்வோம்.
மற்ற வந்து இது எப்போ திறப்பீங்க அண்ணா?
இப்போ ஞாயிற்றுக்கிழமை இல்லை, மற்ற நாள் ஒரு நாளும் திறக்குது.
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, ஒரு நாள். எத்தனை மணி திறப்பீங்க?
ஓ, 4:30லேருந்து இரவு 9 மணி மட்டும்.
9 மணிக்கும் இருக்கும்.
ஓ
அதுக்குள்ளே சில நேரம் முடிஞ்சிட்டா வேற என்ன போட்டிடுவீங்க.
ஆ மா முடிஞ்சிட்டா சரி. ஆ
ஓகே. மற்ற வந்து நீங்கள் ஓர்டர்களுக்கு செய்து கொடுக்குறதா இல்லாடி?
ஆர்டருக்கு இதில் வந்து எடுப்போம் நம்ம ஒரு இது 50 சோடி அப்படி இதில் வந்து ஆர்டர் வந்தால் கொடுக்குறோம்.
ஆ, இதில் வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக செய்கிறாலும் டப் டப்னு செய்து கொடுக்குற மாதிரி இருக்கும்
ஓ போய் செய்கிறேன்டா இனி கூப்பிட்றது கேட்குறது.
கேட்குறது.
ஆனால் போய் செய்யலாம் செய்ய அவரை பார்த்து இன்னொரு ஆள் கேட்பார், அவருக்கு இல்லைன்னு சொல்லு.
ஓ, இங்கே வியாபாரம் தாண்டி இப்போ இந்த கடை பூட்டண்டோன்னே வெர்றாக்கள் வருது போய் நம்ம.
அப்போ இங்கே வியாபாரங்கள் டெய்லி வெறுத்து போயிடும்.
ஓகே ஓகே.
சில நேரம் ஏதோ செத்த விடுன்னு சொன்னால் நான் வரையில அது அப்படியே அண்ணன் என்ன நேற்று வந்துட்டு போனேன் அப்படின்னு சொல்லி.
ஓ, அதுதான். ஏன்னா இப்போ வந்து இந்த ருசி பழகிட்டா அடிக்கடி வருவீங்களா? அப்போ அதால் வந்து அண்ணா ஒவ்வொரு நாளும் திறக்கணும்னு எதிர்பார்ப்பினோம்.
ஆ ஆ ஆ அப்போ அதான் லீவு.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு, மிச்ச நாட்களில் 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருப்பேன். நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம், சாப்பிட்டு பார்க்கலாம் என்ன வேண்டு.
ஆ ஆ ஆ உங்களுக்கு போடுறோம்.
ஓகே, எங்களுக்கும் போகிறீங்களா அண்ணா?
ஆ
இவரை தெரியாதா உங்களுக்கு? அவர் தெரியாதா? ஆ, யாழ்ப்பாணத்து தாதா Karan's Explore அவர்.
இல்ல.
தம்பி என்ன அப்பஞ்சா அப்படியா தம்பி?
ஆ ஓ,
அப்பஞ்சா அப்படியா? என்ன கிடக்கு?
என்ன அந்த appam
நல்லா இருந்து.
நல்லா இருந்ததா?
உன் தம்பி முதல் வந்துட்டு திருப்பி வந்த நீ ரெண்டாம் தரம் பாதி அதில் நாங்கள் வெரேக்கா முதல் சாப்பிட்டு இருந்தோம் சரியோ, இப்போ ரெண்டாம் தரம்
ஓ
நல்லா இருந்ததா?
வந்து சாப்பிட்டு போகிறான்.
என்ன பஞ்சா சாப்பிட்ட நீ?
ஆ பாலம்.
என்ன ப சாப்பிட்ட நீ? அண்ணா வந்து பசிக்குது.
இப்படி போற வாரா கூட கதைக்காடா, தூக்கி கொண்டு விடுவாங்க உன்னைய.
என்னோட காசு இல்லை.
புள்ள குடிக்கிறா
அடா தம்பி, ஆரப்பாக்க பிள்ளைபடி காரணமே கிடக்கு.
இவனை பார்க்க பிள்ளை குடிகாரன் மாதிரி இருக்கோடா.
இவனை பார்த்தா பூதமா இல்லையா உங்களுக்கு? தூக்கி கொண்டு வர பூதமா.
ஆர தம்பி சத்தோடா தம்பி, ஆரப்பாக்க பிள்ளைபடி காரணமே கிடக்கு.
சரியா?
சும்மா இந்த மூத்த பார்த்துட்டு அடிக்க மாட்டேன், அவர் அடிக்க மாட்டேன்.
சும்மா சொல்றா, சும்மா சொல்லு.
ரெண்டு பேரும் இல்லை,
அப்ப அவரா?
டேய் நைஸா என்ன கோத்து விடுறேன்னு.
மூணு பேரும்.
சரி சரி தம்பி, சாப்பிட்டு போறானே.
ஓகே நன்றிடா,
ம், வருவா நீ சொல்லிக்கலையா? ஆ, Karan's Explore,
என்னது?
Karan's Explore, Explore. அது பேரே ஈஸியா வேற என்ன நீ பேர் வச்சிருக்க?
பாய்டா.
எழுதி தாரீங்களா பேப்பர்ல?
ஓ, பேப்பர்ல நான் இவர் படி இப்போ பள்ளிக்கூடம் போய்க்கே பேரை கொண்டு போறேன்.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதா?
எடு எடு, பேக்கில் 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 ஒட்டிடு.
இவன் தான் மீரா பள்ளிக்கூடம் போய்க்கே கோப்பி ஊத்தாம கொண்டு போறேன்.
அடே கொப்பி இல்லடா, இங்கே வச்சுட்டு வந்து
என்ன எழுதி தரப்பேன் உனக்கு?
ஏதாவது ஒரு சின்ன துண்டு ஒட்டிடுறேன்.
அதை கொண்டு திரியானே பேனை ஒட்டி எல்லாம்.
பில் வச்சுக்கிறேன், பில்லு.
இல்லடா, எனக்கு பில்லுல
அப்ப அவன் ஆர்வமா கேட்குறான்டா.
ஒற்றை இல்லைடா, விசிட்டிங் கார்டு
விசிட்டிங் கார்டு எடுத்து வச்சிருக்கோம்டா. அண்ணாண்டா கல்லில் எழுதி கூட கல்வெட்டு மாதிரி.
கல்வெட்டும்.
காசு இருக்கா?
ஆ ஓ
காசு இருக்கா?
சரி, அவ்வளோதான்
காசுல எழுதிட்டாங்க.
டேய்
சட்டப்படி.
பாருங்க காசு.
பேருந்து போலீஸ்காரன் என்ன பிடிச்சி கொண்டு போவ?
அடே காசுல வேற எழுத போறேன் நீ என்ன?
பேங்க் என்ன 2 கோடியோ ஏதோ
ஆ
2.5 கோடியா?
2.5 கோடி ஃபைனடா காசுல எழுதினா.
காசு காசுனா
பரவாயில்ல தெரிஞ்சிருக்கிறாரு.
யூடியூப்ல ஓடுவீங்களா?
ஓ வேற நாளைக்கு போடுவேன்.
நாளை போட்டுருவேன்டா, நாளைக்கு இல்லை நாளைக்கு. இவன் துளைக்க மாட்டானோடா. வீட்டை கொண்டு சர்ச் பண்ணி போயிட்டேன்.
கவனம் பெரிய விட்டு காற்றுக்கு பறக்காம பட்டம் பட்டம் விட்ட மாதிரி வந்து
அவன் திரும்ப கேள்வி கேட்டோட ஒன்றும் நீயே பறக்க வேணா.
ரெண்டே போக மாட்டேன்.
ஓ நீ போற போன பார்த்து பாய்.
பாய்டா
கவனம்
முதலாவது நான்
மல்ராஜ், எடுத்துட்டு வா.
நல்லபடி நண்பன்டா வா.
முட்டை appam. இங்கே வா, யாராவது சாப்பிட்டு இல்லைங்க. சரி நீ சாப்பிடு, நீ வீடியோ எடுக்கணும், முதலாக சாப்பிடு. டேய் மைக் கொடுறாங்க சங்கர்,
ஆ இந்தா ஏ வீடு எடுக்கிற முதல்ல சாப்பிடலாமோ?
படி நீ மைக் கொடு.
நான் எடுத்துருப்பேன்டா.
ஆ பாவம். சரி நிறைய பேர் சொல்கிறேன் வேணாம் சாப்பிடாம நீங்கள் சாப்பிட்றீங்களாண்டு.
காட்டி கடி சாப்பிட்றோம்.
விளங்கல அதுன்னு வடமே வீடியோ காட்டுறல நாங்கள் இன்றைக்கு காட்டுறோம் உண்மையா.
அதான் காட்டுறல இன்றைக்கு அதான் முதலாவது சாப்பிட வர்றேன்.
இல்லை இன்றைக்கு உண்மையில காட்டுறோம் வீடியோ எடுக்கிறோம் நாங்கள் சாப்பிடுங்க இப்போ எடுக்கிறோம்.
சரி இங்கே
ஏண்டா
காட்டி போட்டு சாப்பிடணும். வளமையாக வீடியோ எடுக்க காட்டிக்கல சாப்பிட்றோம்.
ஏ பஸ் வேற கட்டி உதவி சரியா போ.
என்ன மாதிரி இருக்கு
ம்
அது என்ன பஞ்சு ரூபா இது
முட்டை.
முட்டை appam?
முட்டையப்போ
எப்படி இருக்கு? நான் பெப்பர் எல்லாம் தூவி
ம்
ஏதாவது சொல்கிறா. டே சைலண்டா சாப்பிடாம ஏதாவது சொல்கிறான்.
ம் நல்லா இருக்கும். லெவல்
எத்தனாம் தரம் சாப்பிட்றாங்க?
எனக்கு தெரிஞ்சு நாலாவது தரம் அஞ்சாம் தரம் அப்படி இருக்கும்.
நாலாம் தரம் அஞ்சாம் தரம் சாப்பிட்றேன்.
எத்தனையா நாலாயிரமா?
நாலா உன்னோட
அப்படி தான் இருக்கும்.
இன்றைக்கு நாலாம் தரமாடா.
எத்தனை மனசு உன்னோட வந்து எத்தனை சாப்பிட்டோம்?
உன்னோட நான் உன்னோட எப்படா வந்து சாப்பிட்ருக்கேன்.
எப்ப வரையில நீ
நடுவுக்கு நல்ல முட்டை பசிக்குதடா, ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றான். சரி மகள்ராஜ் சாப்பிட்டோன்னா நாங்கள் அவன் சாப்பிட்டோன்னா நாங்கள் சாப்பிட வீடியோ எடுப்போம்.
காணும் சாப்பிட காண வச்சுட்டு வா போய் வச்சுட்டு வா அதில் போ.
வேண்டாம்
ஓ
முடிக்கட்டும் ப்ரோ.
அடுத்தது நீ திருப்ப அடுத்த அப்பங்க வைப்பான்.
நீங்கள் சாப்பிட முடியுமா? நான் எடுக்கணும் தானே வீடியோவை.
அதான்டா.
அது சாப்பிட்டு எடுக்கிற நீ முழுமையா?
எங்கடா சாப்பிட்டுருக்கேன் நான்.
அடே உண்மை சொல்ல
பாவம் சில நேரம் தியாகியடா அவன் சாப்பிடாம எடுத்து வர வேண்டாம்.
இல்லை இல்லை அதுக்கு மேலே சாப்பிட்டு வந்துருப்பான் இங்கே.
சரி சாப்பிட முடி. முட்டை appam அவன் வந்து மகள்ராஜா சாப்பிட வச்சுட்டு சாப்பிட்றான்.
அட ஆறி போட்டுருவா. அடே
ஆ என்ன எங்கே ஓட்டுது?
உண்டை தான் வந்து தூக்கிட்டான் பாத்தியோ. வந்து இதில் வந்து முக்கியமாக என்னென்னா அந்த கரை தான் முக்கியமான விஷயம்.
நடுவான என்ன தாரியே நடுவான என்ன தாரியே
ஆ நடுவான உனக்கு தெரியல, அது கரை இது வந்து நல்லா முருகி போயிருக்கு தெரியும். தம்பி அப்படியே மயக்க எங்க விடுங்க.
நைட் அப்பளமே
ஆட்டு
கொழுவுங்க நீங்கள் சாப்பிட்றேன்.
நல்லா தானே?
நம்ம சம்பல் பயங்கர உரைப்பேனா.
சம்பல் நல்ல உரைப்பாக இருக்கும். சம்பல் தேவையில்லைன்னா தேவையில்லைன்னு சொல்லி எடுக்கலாம்.
ஓ இப்போ என்ன மாதிரி குழந்தை பிள்ளை வேறைங்க உரைக்கு மண்டதுக்காண்டி சம்பளம் வேணும் சொல்லலாம்.
அப்படியே சம்பளம் அவாய்ட் பண்ணுற மாதிரி இதையும் அவாய்ட் பண்ணலாம். வேண்டாம்,
இல்லை உன்ன மாதிரி குழந்தை பிள்ளைன்னா 40 வயசு குழந்தை பிள்ளையோ? ஆ
அதானே சொல்லணும்டா.
காமெடி இல்லை மகளி சிரிப்பு இல்லை உண்மையாக திரும்பி வேறு அது
நீ சொன்னதை மட்டும் திருப்பி வந்து நினைக்கிறியோ?
நான் காமெடி சொல்லல. நான்
டேய் அதுதான்டா சொன்னேன்டா, சம்பளம் அவாய்ட் பண்ணுற மாதிரி இதையும் அவாய்ட் பண்ணலாம்.
அடே அந்த அதில் இந்த கருப்பை அவனை தூவி இருக்காங்கல்ல.
மிளகு மிளகு
மிளகுத்தூள்
பயப்படாடா, ஏன்டா பயப்படுற?
நீ பறிச்சு சாப்பிட்டு வேண்டாம் பயப்படுறான்.
நீங்கள் எட்டி அதான் அது என்ன சொல்லி விட்டு அவன்
நான் என்ன நீயா என்ன
அதுக்கடை ஒரு ஐடியா இருக்கு.
என்ன?
சம்பளம் அப்படி தேக்கணும் மேடம்.
இங்கே நான் பூசணும் பாரு.
ஆ அப்படி தான் செய்யணும். நானும் அப்படி தான் சாப்பிடுவேன்.
அப்படியே இப்போ வீடு முழுகுற மாதிரி மொழுகி.
ஓகே மொழியாச்சு.
அடுப்பு முழுகிற மாதிரி
ஆ
அப்படியே தூக்கி
அப்படியே சாப்பிட.
வலையில் வராத. ஏ முட்டையப்பம் வந்து இப்படி திருப்பி போட்டு வேக வர்றது, ஒரு பக்கம் தான் வேக வர்றது. ஆனால் ஃபுல் முட்டையும் வேக இருக்கு பார்த்து
ம் இதான் கனவை கொம்பத்தில் மனசுக்கு எரி எரி எரிய பேசுங்க மேடம்.
சாப்பிட்றாங்களேன்ட்டு. இது நல்லா முட்டை நல்லா வேகி இருக்கு,
நல்லா அவிஞ்சு இந்தா.
நல்ல ஒரு திக்காகவும் இருக்கு வேணா. இது
ம்
சரி கொஞ்சம் பின்னுக்கு போங்கடா, வர வர கிட்ட கிட்ட வந்து ஓ கவனம் பார்த்து தம்பி, என்ன பழக்கம்?
நீ பின்னு போ.
நீங்கள் அப்படி கொஞ்சம் பின்னு போனேன்டா நாங்கள் எங்களுக்கு நல்லா ஆகுண்டானே.
ம்
நான் கொஞ்சம் போனாண்டா ஒரே அடியா போவேன்.
போ. இந்தா
முடிஞ்சதா?
முடிச்சிட்டீங்களோடா?
மூட்டை முட்டை இப்போ வாசல்.
அடே அதுக்குள்ள சாப்பிட்டீங்களோடா?
நீங்கள் அதுக்குள்ளே சாப்பிடாரா?
ஆ ஓகே.
அண்ணாட்ட சம்பளம் வாங்கிட்டு வா.
ஆ சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு,
அது இப்போ சொன்னா அடுத்த நீ வீடு எடுக்கணும் சாப்பிட்றான்.
நல்லா சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ மட்டும் தானே சாப்பிடு.
இல்லை கரையில் வச்சுடுங்க.
சத்தத்தை பாரு.
உருட்டுற டக்குன்னு
plane appam சரியா? மகள்ராஜன் plane அப்பமும் என்னோட தான் கிடக்கு. இந்த சரி நான் கண்டுக்கல கண்டுக்கல நான் கண்டுக்கல நான் கண்டுக்கல.
என்னடா?
பிளேனை வருதானா பிளேனை பார்க்குறேன் இருக்கும். இல்லை உண்மையாக பிளேனை பாமடா பறக்க போதுமா கிடையாது சொல்லுவா.
ஓ
அவ்வளோத்துக்கு லேசா மென்மையா முறுமுறுப்பா இருக்கேண்ணா.
இந்த plane அப்பத்தில் ஆனால் இந்த கரை இது நல்லா முறுகி போயிருக்கு. இங்கே பாருங்க, அப்படி கலராக பாருங்க.
இதோ
ஏய் அதுக்கு எங்கேயும் கிடையாது.
நீ பிளேன் பண்ணிட்டியா?
ஆ
வார்
இங்கே பாருங்க அந்த கரை இது அப்படி என்ன மாதிரி முறுகி இருக்கு. அப்படி உடைச்சு காட்டுறேன் பாருங்க, கிட்ட பாருங்க.
இவ்வளோ கஷ்டம்.
இங்கே நான் உடைக்கிறேன். இங்கே சாப்பிட்றேன்
மைக்கு கிட்ட எப்போ தான் சத்தம் கேட்கும்.
என்னண்டு
வீடியோவில் கவர் பண்ணலாம் கிடையாது.
சத்தம் கேட்குற கூட இது இல்லை, சாப்பிட தான் சத்தம் கேட்கும்.
ம்
நீ ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னைய பறிக்கிறேன்னு.
இல்லைடா நான் ஆறில் தான் சாப்பிட்றேன்டா. அது வேகமாக முடியுது.
சூப்பரா.
ஆமாண்டா.
அந்த சமுத்திரகனி இந்த டெம்ப்ளேட் போடணும், சபாஸ்டா மாவனே இந்த மாதிரி.
அது முடிஞ்சுதா?
ம் என்னடா முடிஞ்சுதா? அது என்னடா அது
பாதி பாதி பண்ணி கொடுப்பேன் உனக்கு.
ம்
பாதி உடன் இந்த அப்பம் சைஸை பார்த்து இந்த உடைச்சா விட அப்படி வேறு தானே வேறு.
தம்பி? ஆனா
இந்த சைஸை காட்டுறேன் நான்.
இங்கே மகராஜன் அப்போ தான் சாப்பிடாரு.
ஒரு ஒரு வாய். ஆ ஆ அமௌண்டா அமௌண்டா சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட். என்ன உங்களோட கேக்கு ஆ
உனக்கு என்ன வேணும் உனக்கு? வா மணிதான் வா வா மணிதான்.
தம்பி பாதி இங்கே உண்டா?
வாய்க்க கொண்டு வா.
இங்கே வா,
பாத்துனியா?
நீ முழுக்கதை நின்று போட்டு அவன் பாதி
அடே தொடர்கள் எப்படி அடே நீ எப்படி எனக்கு ஆறி போடும் தெரியும். உனக்கு சுட சுட பண்ணி தரேன் நான்.
பாதி வேற டே
அடுத்த பாலப்ப நான் தான் முதலாக சாப்பிடுவேனே.
நீ வந்து கரை நல்லா இருக்க மாட்டேன் சாப்பிடு கரையா.
கரையை மட்டும் தர்றான் டே.
அது சொன்னோட அப்போ கரை நல்லா இருக்கும். சேவக் சார் கரை நல்லது.
நான் முழுக்க நல்லா இருக்க மாட்டோம். அப்போ முழுக்க தான் நீ ஆ
ம் ம்
இப்போ இது என்ன எஞ்சல எனக்கு தாரியோ. ஆ
ஆ புதுசு பண்ணி தரோம்.
இங்கே என்ன தெரியா மகராஜனே சங்கர் சாப்பிட்டாரு.
நான் பண்ணி தரேன். உனக்கு என்ன பண்ண வா பண்ணி தரேன் வா வா.
எனக்கு ஒரு பாலப்ப முழுசு வாங்கி.
அடுத்தது பாலப்பம். சுட சுட இப்போதான் சட்டியாக இறக்கி அப்படியே அந்த அண்ணா
இங்கே
எல்லாம் எல்லாம் உரைப்பா சாப்பிட்டு
இந்த சத்தம் கேட்கும் பாருங்க.
இது சட்டப்படி இருக்கு
இதுலேயே அந்த கரையை பிடிச்சி அந்த சம்பளோட சாப்பிடலாம்
ஆனால் அந்த சுட சுட பாலை பட்டுச்ச வாயில அபியும்.
பாலம்.
வாயாவியும்.
வீட்டை மாவு கேட்க கொண்டு வந்து வைக்கலாம் போல.
அண்ணா கிளாஸ் சொல்ல மாட்டார் அப்பா அப்படி சொல்றாண்டு
இப்போ இது நீங்கள் அண்ணா போட்டு தொடங்கிட்டா
அந்த மாதிரி.
கொட்டாம சாப்பிட்றா
யாரு
உண்மையிலேயே இதை வந்து இங்கே வச்சு ட்ரை பண்ணிட்டு போயிருக்க நல்லா இருக்கும்.
இவா.
ஏனென்றால் வீட்டை கொண்டு கொஞ்சம் மாறி போடும், டேஸ்ட் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும், ஒட்டு எல்லாம் இலகி போடும்.
கொஞ்சம் ஆறி போட்டு பட்டுற.
இங்கே வச்சு சாப்பிட வந்து நல்லா இருக்கும்.
ஆனா அன்றைக்கு சொட்டை விட்டு அடிபட்டு தின்னுங்கிறடா.
அதான் பிரச்சனை.
உப்பு போட்டு அப்பத்தெல்லாம் சாப்பிட்டாளா அவருக்கு.
நாங்கள் இலகினாலும் சாப்பிடுவோம்.
உண்மையான அப்பா பிடிக்காது சரி அம்மா. எப்போ சாப்பிட்றதுனா அது அப்பா பிடிக்கும் எனக்கு.
முதல்ல நீ சமைச்சிட்டு பார்ப்போம், அதால உனக்கு பிடிக்காம இருந்திருக்கு.
முதல்ல இவர் தான் வீட்டு அப்பன்னு சொல்கிறவரா,
ஆ
அதால் பிடிக்காதான்.
இதா நல்லா இருக்கணும். ஒரு மாலை நேரம் வந்து இந்த கதிரை போட்டு கிடக்கு, கதிரை வந்து பெஞ்ச் போட்டு கிடக்கு, இருந்து சாப்பிட்டு நண்பர்களாக சேர்ந்து
நீ வாங்கி தந்து
காசு கொடுத்து
தட்டு கழுவி
அதான்.
அந்த நல்ல கணக்கான இனிப்பும் நல்ல ஒரு இது வாசமும்.
ம் ஒரு ஆள் தெரிஞ்சு அவ்வளோ லாபம். இனிப்பு அவ்வளோத்துக்கு இல்லை.
ம் ஃபினிஷ்.
டேய் இது மட்டும் மிஞ்சி கிடக்குடா அவன்கிட்ட பாத்தியோ?
அது
அதெல்லாம் சாப்பிட்டா முதலாவதா அந்த plane appam முட்டையப்பம் எல்லாம் டக்குன்னு முடிச்சுட்டா. இதை பாரு இன்னும் வச்சுக்கா மிச்சம்.
சுடுதுடா
சுடுவதற்கு மனம் இருந்தால்
சரி பாய்டா மல்ராஜ், நன்றிடா வீடியோக்கு வந்ததுக்கு.
தம்பி தெரியும் தானே பிறகு.
உன்னை சாப்பிட வச்சுட்டு தான் நாங்கள் சாப்பிட்டாங்க.
நான் சொட்ட நச்ச நல்லா கதைப்பேன் பிறகு.
கதை.
அதை போயிடுது.
நீ கதை நீ யாரு கேட்க போகுது?
அவசர அவசரமாக சாப்பிட்றான்டா.
பக்கத்தில் நிற்கிறோன்னா பயமா கிடக்கு.
ஏன்னா உன்னை முதல்ல உண்டையை சாப்பிட்டாண்டதாலையோ.
நான் மனிதன் இல்லை இப்போ சொன்ன மாதிரி.
இது என்ன appam?
ஆ தெரியா அவனுக்கு.
இல்லை சம்பளம் எல்லாம் ஓட ஓட சாப்பிட்றா. டே சம்பளம் பூசிட்டு சாப்பிட்றா.
அடே அந்த
ஆமா இதை உடஞ்சி பறக்க மாட்டா இப்போ.
சிறுகி பயத்துக்காணி.
நீ கொஞ்சம் மங்காள் நிறு சரி, தயவு செய்து.
டேய் தள்ளி பேசாம ஏன்டா அவன்கிட்ட பறிக்கிற? இப்போ ஏற்கனவே ஒன்று பறிச்சே காணாதோ.
அதான் பறிச்ச மாதிரி கொடுத்துட்டேன் ஆளுக்கு.
சங்கட்ட ஃபேன்ஸ் போயினா
யாரு தெரியாடா
யாரு தெரியாத கை
யாருன்னு தெரியாது.
இருட்டுக்கு என்னன்றா தெரியும்.
இல்லை, யாரு தெரியாம கையை காட்டினா மாத்தியா, அதான் இந்த சிக்கரு.
அதான் அந்த கூப்பிட்டு அதை கையாடிட்டு போய் காட்டணும்டா.
அட அதான்
சரி plane appam என்ன மாதிரி இருக்கு?
ம்
என்ன ஆ அது அப்ப இருந்து
பொதுவாக வந்து மகள்ராஜ் வந்து பொதுவாக மகள்ராஜ் வந்து சாப்பிட கதைக்க மாட்டான்டா.
அங்காள
ஆ இந்த மைக்கு மைக்கு ஏ வளமையா அதை நாங்கள் யோசிக்கிறது.
ம் அங்காள போ.
நாங்கள் என்ன வந்து ஒன்று ரெண்டு சாப்பிட்டுட்டு ஆசிரியர்னு சாப்பிடணும்னு பார்த்தா பின்னுக்கு நிற்கிறாங்க. அப்படி தான் சாப்பிடுனேன்.
இது என்ன மகள்ராஜ் இப்போ பயந்து வந்து சாப்பிட்றான் யாருக்காண்டி?
ஏன் எனக்கு அப்படி இதே எனக்கு நீ அவன் பறிச்சு அப்படி சாப்பிட்டு அப்போ எனக்கு பாலப்பத்தை
ஓ
எப்படாப்பா
பாலப்பம் பாவனை கொடுத்தான்டா பிச்சை அவனுக்கு.
கொடுத்தானே தானோடா?
ஓ வீடியோ என்ன எடுத்துனானே சொட்டனை தந்துட்டான் தானே உனக்கு.
ஒரு சொட்டுடா அந்த
புறம் கேட்குற
தந்தை சொல்லி காட்டுற மாதிரி எப்படியா நாக்களோட. ஐயோ
இல்ல நீ பறிக்க போறேன்னு சொல்ற, அதுக்காக தான் சொன்னேன் நான்.
இப்போ சங்கர் கடுப்பாயிட்டான் பாத்தியோ. சரி plane appam எப்படி தானே சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டாலே
ம் பரவாயில்ல. அண்டை கொண்டா வந்து சொட்டையோட அதை விட அண்டை கொஞ்சம் நல்ல டேஸ்டாக இருக்கும்.
நல்லா சுட சுட நல்லா இதாக இருக்குது. இப்போ தானே இறக்கினவ.
ம்
அன்னைக்கு வந்து உனக்கு போட்டு வச்சு நீ வீடியோ எடுத்துட்டு இல்லை சாப்பிட்டு நீ அதில் கொஞ்சம் டேஸ்ட் தெரிஞ்சிருக்காது.
அப்படி இருக்குண்ணா.
சரி இப்போ பாலப்பத்தை சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்லு பாலப்பம் எப்படி இருக்கு?
அம்மா அந்த மாதிரி இருக்கா என்ன அந்த
இந்த கரை வேறு எங்களுக்கான நண்பர் சங்கர் வந்து முட்டையப்பம் வாங்கிட்டு வர்றான்டா. நல்லபடியாண்டா, தேங்க்ஸ்டா.
உனக்கானு இந்த கடை அங்கே எடுத்துன்னு வா. உன்னோட கதைக்கு அப்பம் தாரனுங்க.
டேய் அவன் பாவத்தை விட்டுட்டு வந்திருக்கிறாடா. டே
ஆ பாவம் பாவம் சாப்பிடுது பாவம். ஆ
எங்கடா காண
முதலே வாங்கிட்டு வாடா. டே
அதுக்கு அடே சாப்பிட்டு போ.
அது காணையாடா
உனக்கு இல்லை, உனக்கு சொல்லல அவன். அங்கே வேறு வேறு போவாங்க.
நல்ல ஒரே நம்ம
பாவம் இந்தாங்க பாவம்.
சரி நீ முட்டையப்பம் பிறகு சாப்பிடலாம்.
பிளேட் எப்படிடா?
ஏ முட்டையப்பம் பிறகு சாப்பிடலாம். ரிவ்யூவாக சொல்லு எப்படி இருக்கு மகராஜ், எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படி இருக்கு
மூன்றையுமே பாலப்பம் பெஸ்ட்டுடா.
பாலப்பம்? பெஸ்ட். வேறு அது சொல்லுவோம். இப்போ பாலப்பம் நல்லா இருக்கு.
ம்
சரி அப்போ நாங்கள் இப்போ இந்த முட்டையப்பத்தை சாப்பிட்டு மிச்சம் வீடியோ முடிப்போம் என்ன? சரி ஓகே சாப்பிட்டோம். என்ன மாதிரி இருந்த?
அப்ப மேல இருந்த
அடே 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 தயவு செய்து சும்மா இரு.
ஏ இப்போ காட்டுறியா? இப்போ நீ காட்டா, நீ காட்டாத அப்படி.
அது
ஆ appam 3 appam சாப்பிட்டேன் நாங்கள்.
என்ன வேறு இருந்தடா appam? ஓகே.
plane appam, பாலப்பம், முட்டையப்பம்.
ஓ ஓ ஓ
எனக்கு அதில் முட்டையப்பம் பிடிச்சிருந்தது. என்ன சொல்லுவாப்பம், மிளகெல்லாம் போட்டு உரைப்பம் சம்பவம் நல்லா இருந்தது.
ம் ஒரு
ரெண்டாவது பாலப்பம் நல்லா இருந்தது. plane appam அது நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. மல்ராஜ்.
பாலப்பம் அல்டிமேட்.
ஆ
ஓகே.
சொல்ல வார்த்தையே இல்லை,
ம் டிக்ஷனரி.
ஏன் வாத்திலாடியும் சொல்கிற இப்போ
டிக்ஷனரியோட இருக்காது வார்த்தை, அப்படி தான் இருக்கும்.
சரி ஓகே.
பிறகு மற்றது சட்டப்படி நல்லா தான் இருந்தது.
மெட்டாண்டது
கூடான்னு சொல்கிறது தான் முட்டை அப்பமும் பிளேன் பிளேன் ரெண்டு பிறகு மேலே பாப்பான்னு அது தேவையா?
அவனை பேர் தெரியா? டப்புன்னு சாப்பிட்டான் பேர் பிளேன் அப்பம்.
அதான் நான் சொல்லலை.
சாப்பிட்டேனே.
ஓகே, இப்போ எனக்கு பர்சனலாக பாலப்பம் நல்லா பிடிச்சிருந்தது. அப்புறம் முட்டையப்பம், அப்புறம் plane appam பிடிச்சிருந்தது.
ம் பாலப்பம் இனிப்பு பெருசாக கணக்காண்டு இல்லை, நல்லா இருந்தது.
கணக்காண்டியில் கணக்காக இருந்தார்.
பர்சனலாவா?
பர்சனல் அப்பம், பர்சனல் அப்பம்.
எந்த சொந்த கருத்து, சொந்த கருத்து.
பர்சனல் appam.
சரி, இப்போ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆ
நான் லொக்கேஷன் எல்லாம் கொடுத்துக்கொள்ள, நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்
மற்ற வந்து இங்கேயே சாப்பிட்டு போகிறது இன்னும் கொஞ்சம் பெட்டர் டேஸ்ட்டாக இருக்கும் வீட்டை கொண்டு போகணும் பார்க்க.
Better taste.
மம்மோட
ஆ
முடியலடா சாமி.
ஓகே, இதோட இந்த காலனி நாங்கள் சொல்லுவோம். இல்லாட்டி விட்டா கணக்காச்சு விட்டுருப்பாங்க.
இல்லை வீட்டை ஒன்று இல்லை வீட்டை ஒன்று பண்ணால் கொட் பாக்ஸ் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு போட்டு கொண்டு விடாம சூடா.
ஹாட் பாக்ஸ் கொண்டு அது எல்லா இடம் இருக்காது. அதெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிட்ற பெட்டராக இருக்கும்.
அது
ஆ சாப்பிட பட்டி மாதிரி ஒன்று இது ஒன்று இருக்கு, சூடாக ஆரம்பிக்கிறது.
இவன் பக்கம்.
டிஃபன் பாக்ஸ் இல்லை, கொட் பாக்ஸ் ஒன்று இருக்கு, சூடாராம்.
அதான் பேசாமல் இருந்தேன் நான் இங்கே வந்து சாப்பிட சொல்லி சொன்னேன்.
அதான் சமையல் பக்கம் போனால் தான் தெரியும்.
ஓகே, இதோட இந்த காணொலி சொல்லுவோம். இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓ.
Okay, bye.